Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். ஆமீன். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல நல்ல வாக்குத்தத்தங்களை எல்லாம் தந்திருக்காருல. பைபிள் வாசிக்கும்போது, மெசேஜ் கேட்கும்போது, ஊழியக்காரங்கள் மூலமாக பேசுகிறார்ல, சில காரியங்கள் நம்ம உள்ளத்துக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிடும். இது ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தை, அவர் என் கூட தான் பேசுகிறார் அப்படின்ட்டு. சில சமயம் நீங்கள் ஜெபிக்கும்போது வாக்குத்தத்தம் தந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கலங்கும்போது தேவனுடைய வார்த்தை நமக்கு வந்திருக்கும். அவர்கிட்டேருந்து ஒரு வார்த்தை வந்த உடனே ஒரு பெரிய சந்தோஷம் வந்துடும். அது நிறைவேறும், கர்த்தர் நிச்சயமாக செய்வார் அப்படின்ட்டு அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு நம்ம காத்திருப்போம். ஆமாம் தானே? ஆனால் அதுவே கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு உடனே நாட்கள் போயிட்டே இருக்குது, வாக்குத்தத்தம் ஒன்றுமே நிறைவேறவே இல்லை, ஒருவேளை நான் மனசுக்குள்ளே கற்பனையாக பண்ணிட்டேனோ அப்படிலாம் நினைக்க தோணும். சூழ்நிலைகள் நம்முடைய விசுவாசத்தில் ஒரு அசைவை உண்டாக்கலாம், ஒரு சோர்வை உண்டாக்கலாம். அந்த மாதிரி நிலைமையில் இருக்கீங்களா? ஆமாம், ஆண்டவர் வார்த்தையெல்லாம் தந்தார், என்னை உயர்த்துவேன், ஆசீர்வதிப்பேன், மேன்மையாக வைப்பேன்னு சொல்லி, ஆனால் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உனக்குன்னு சொல்ல நல்வார்த்தைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். பொய் சொல்கிறதுக்கு நான் மனுஷன் கிடையாது, மாறாத தேவன்னு உங்களை பார்த்து சொல்கிறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, நீ தானே சோர்ந்து போயிருக்க, உங்ககிட்ட தான் ஆண்டவர் பேசுகிறாரு. நான் உனக்கு கொடுத்த நல்வார்த்தைகள் அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன், சோர்ந்து போகாத, விசுவாச விட்டுறாதன்னு சொல்கிறாரு. அவர் எப்படிப்பட்டவர்னா, அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற டைம் பார்த்துட்டே இருப்பாராம். ஏற்ற வேளையில் அந்த வார்த்தையை நிறைவேற்றுவார். சில வாக்குத்தத்தங்களை உடனே நிறைவேறும், சில வாக்குத்தத்தங்கள் நிறைவேற கொஞ்சம் டைம் எடுக்கும். அவர் கொடுத்த வார்த்தையை நீங்கள் கூட மறந்துருப்பீங்க, ஆனால் அவர் மறக்காமல் ஏற்ற வேளையில் நிறைவேற்றுவார். நமக்கு தான் லேட் ஆகிற மாதிரி தெரியும், ஆனால் அவர் எல்லாத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர். ஆமீன். அதனால் சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்தை விட்டுறாதீங்க. அவர் சொன்ன நல்வார்த்தைகள் நிச்சயமாக நிறைவேறும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.